இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நாம் இரு பெரும் விழாக்களை கொண்டாடுகிறோம். ஒன்று, நம்முடைய தாய் திரு அவையானது ஆண்டவருடைய தாய், நம் எல்லோருடைய அன்பு தாய் அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு விழாவை, பெருவிழாவை, திருநாளை கொண்டாடுகிறது. இந்த விழா உலகமெங்கும் கொண்டாடப்படுகின்ற ஒரு விழா. இரண்டாவதாக, நம்முடைய தாய் திரு, நம்முடைய பாரத நாடு, இந்திய நாடு தன்னுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாளை கொண்டாடுகிறது. இந்த இரண்டு நாட்களும் மிக மகிழ்ச்சியான நாட்கள். எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களும் ஜபங்களும். அன்னை மரியாள் ஆண்டவரை தன் உடலிலே உதிரத்திலே ஏற்று இல்லையா, அந்த திருமகனை இந்த உலகத்திற்கு கொடுக்க அவர் தன் உடலை கையளித்தார் அன்னை மரியாள். எனவேதான் ஆண்டவர் தங்கிய இந்த உடல் இல்லையா, ஆண்டவருக்கு என்ன சொல்றது, ஆண்டவரை பாலூட்டி சீராட்டி இல்லையா, தூக்கி கொஞ்சி மகிழ்ந்த அந்த கடவுளை ஒரு உருவாக கொடுத்த உலகுக்கு கொடுத்த அந்த தாயினுடைய உடல் ஆன்மாவும் உடலும் சேர்ந்து விண்ணகத்திற்கு சென்றது என்ற மறை உண்மையை நாம் இன்னைக்கு நம்ம நம்ம கொண்டாடுகிறோம். இந்த விழாவானது திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் அவர் ஒரு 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 என்ன சொல்றது ஒரு நன்மை நிறை கடவுள் என ஒரு திருத்தூது மடலை வெளியிட்டார். அந்த மடலில் தான் என்ன பண்ணாரு, இதை குறிப்பிட்டார். அன்னை மரியாள் ஆன்ம உடலோடு விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று. அந்த நாளிலிருந்து நம்ம என்ன பண்ண விழா நாம சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். சகோதரர்களே, இந்த விழா கையளிப்பின் விழா. நாம் கையளித்தால் ஆண்டவர் நமக்கு எப்பேற்பட்ட பேற்றையும் கொடுப்பார். இந்த விழா வந்து விவிலியத்திலே ஆதாரம் தேட முடியாது. விசுவாசத்தின் விழா. நான் நம்புறேன். ஆண்டவர் தங்கிய அந்த உடலை அவர் ஒருபோதும் அழிய விட்டிருக்க மாட்டார். இதோ ஆண்டவருடைய அடிமை என ஆண்டவருக்கு அடிமை சேவகம் செய்த அன்னை மரியாளை அவர் அழிய விட்டிருக்க மாட்டார். எலிசபெத்தம்மன் வாசம் வாசம் இந்த எலிசபெத்தம்மா கஷ்டம் எங்கேயோ கஷ்டப்படுறாங்க. கர்ப்பிணி பெண் இவங்க ஓடி போறாங்க. ஓடி போய் என்ன பண்றாங்க? மூன்று மாதம் தங்கி தன் கஷ்டத்தையும் பொருட்படுத்தாமல் அந்த சகோதரிக்கு எல்லா பணிவிடையும் செய்யறாங்க அம்மா. அப்படிப்பட்ட நல்ல உடடை உள்ளத்தை ஆண்டவர் அழிய விட்டிருக்க மாட்டார். விசுவாசத்துடைய விழா. அப்படிப்பட்ட விழாவை நாம என்ன பண்ணுவோம்? கொண்டாடுறோம் இன்னைக்கு நாம. சகோதரர்களே, எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளையும் நம்முடைய திரு அவையானது கடன் திருநாளாக அறிவிச்சிருக்குது. நமக்கு தெரியும் நமக்கு. அது அல்லாமல் இன்னும் ஒரு மூன்று நாட்கள் என்ன பண்ணுது? நம்ம திரு அவை கடன் திருநாள் அறிவிச்சிருக்குது. இந்த மூன்று நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை அல்லாத நாளிலும் வரும். அதில் ஒரு நாள் தான் இந்த நாள். இந்த நாள் மிக முக்கிய ஞாயிற்றுக்கிழமைக்கு ஈடான கடன் திருநாள். இரண்டாவது கிறிஸ்துமஸ் விழா, மூன்றாவது அன்னைமரியாவுடைய பிறப்பு விழா. இந்த மூன்று விழாக்களும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் வரும், மற்ற நாள்லையும் வரும். அப்ப இந்த மூன்று நாளும் ஞாயிறு கடன் திருப்பலி காண்பது போல திருப்பலி பங்கெடுக்கணும். நாம் கடன் திருநாள் திருச்சபை அறிவிச்சிருக்குது. சகோதரர்களே, நாங்கள் திருப்பலி போவோம் நாளைக்கு நாம இல்லைங்களா? இன்றைய நாள் நம்ம திருப்பலி திருப்பலி ஆரம்பிப்போம். நாம அன்னை மரியாள் ஆன்ம உடலோடு விண்ணகம் எடுத்துக்கப்பட்ட நாள் இன்னைக்கு. இன்றைக்கு நாம் அன்னை மரியாளுடைய பாதத்திலே நாம் சரணாகதி அடைவோம். பிரிந்த சபை சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுவாங்க? அவங்க அன்னை மரியாள் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய டார்கெட்டாக இருப்பாங்க. அவங்க எப்படி ஏசப்பா மட்டுமே ஒரு ஆன்ம உடலோடு விண்ணகம் சென்றவர், அவர் கடவுள், அன்னை மரியாள் எப்படி போயிருக்க முடியும் என்று நமக்கு விவாதம் செய்ய நம்ம தயாராக இருப்பாங்க. இரண்டாம் வாசகம் இன்னைக்கு பதில் சொல்லுது பாருங்க. இன்னைக்கு முதலில் இயேசு கிறிஸ்து உயிர் பெற்றார். அதன் பிறகு அவரவர் நிலை வருகின்ற பொழுது மாந்தர் அனைவரும் உயிர் பெறுவர். நான் யோசிச்சு பாருங்க, முன்ன சொன்னதான், தான் தங்கிய உடலை, தான் தங்கிய அந்த உதிரத்தை கடவுள் மண்ணோடு மண்ணாக அழிய விடுவாரா? சிந்திச்சு பார்க்கறீங்க நாம். இன்னைக்கு ரெண்டாம் மாசம் பார்ப்போம். அவரவர் நேரம் வருகின்ற பொழுது, அவருடைய காலம் வருகின்ற பொழுது அனைவர் அனைவரும் உயிர்ப்பிப்பார்னு வாசகம் சொல்லுகிறது. நேற்றைய வாசகம் இன்னும் சிறப்பாக இருக்கும். திருவிழுப்பு வாசகம் அது வாசிச்சு காட்டுற பாருங்களேன். அந்த வாசகம் கொரிந்தியர் திருமுகம் பதினைந்தாம் அதிகாரம். அழிவுக்கு உரியது அழியாமையையும் சாவுக்கு உரியது சாகாமையையும் அணிந்து கொள்ளும் பொழுது மறைநூல் வாக்கு அனைத்தும் நிறைவேறும். அழிவுக்குரியது அழியாமையை அணிந்து கொள்ளும்.
அழிஞ்சு போக நினைக்கிற ஒரு விஷயம் அழியாம இருக்கும். சாவுக்கு உரியது சாகாமல் இருக்கும். இது ஆண்டவரால முடியும், நம்மால முடியாது. ஆண்டவரால முடியும், அனைத்தும் அவரால் கூடும். இன்னும் பாருங்க பார்ப்போம். சாவு முற்றிலும் ஒழிந்தது. சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? நேற்றைய திருவிழுப்பு வாசகம் இது. ஆக அன்னை மரியாளுடைய இந்த விண்ணப்ப விழா என்பது இந்த வார்த்தைக்கான விளைவு சொல்ல சொல்லணும். அழிவுக்கு உரியது அழியாமையை பெறும், சாவுக்கு உரியது சாகா வரத்தை பெறும். ஞாபகம் வச்சுக்கணும். எதனால் இது ஆகும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதாலே, ஆண்டுடைய வார்த்தை கேட்டு நடப்பதாலே, ஆண்டவருடைய பாதையை பின்பற்றுவதாலே இது நடைபெறும். அன்னை மரியாள் முதல் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அன்னை மரியாளை போன்று. அம்மா பாருங்க பாப்போம், மங்களவாத ஜபத்தன்னைக்கு பாருங்க பாப்போம். நீங்க ஐயா அம்மா ஐயப்படுறாங்க, தூதர் விளக்குறாரு, இதோ ஆண்டவருடைய அடிமை, இந்த வார்த்தை என்னவோ அப்படி எனக்கு ஆகட்டும். இந்த வார்த்தையை சிலுவை மர அடியிலே கூட அன்னை மரியாள் என்ன பண்றாங்க, கடைபிடிச்சாங்க. ஒரே பிள்ளை தன் கண் முன்பாக இல்லையா அப்படியே சித்திரவதை பண்ணி கொன்று தன் சிலுவையில தன் முன்பாக தன் பிள்ளையை பலி கொடுத்து மடியில கடத்துறாங்க. ஒரு தாய்க்கு எப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு உள்ளத்தோர் வாள் ஊடுருவம் என வாக்கை அவங்க பெற்றாங்க. அவங்க எப்படிப்பட்ட வாள் அவங்க நெஞ்சை கிழிச்சிருங்க யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நம்ம ஈஸியா சொல்லிட்டு சிலுவை பாதை ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவோம். நாம அன்னை மரியாள் பட்ட வேதனையை நம்ம யோசிச்சு பார்க்கணும் நாம இல்லையா? தன் மார்போடும் தோல் மேலும் தூக்கி வளர்த்த பிள்ளை, ஒரே பிள்ளை, நான் ரத்தத்தையே பாலாக்கி என் பிள்ளை கொடுத்தேன். நான் ரத்தமாக என்ன பண்ணுது, என் கண் முன்பாக நான் கொடுத்த ரத்தமெல்லாம், நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக ஓடுது. அந்த அம்மா எப்படி வேதனைப்பட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க பாப்போம். அந்த நிலையிலும் இறை திட்டத்துல இம்மி கூட பிசகாமல் அம்மா வாழ்ந்தாங்க. ஆண்டவர் இயேசு மரித்த பிறகும் தன் பணியை செஞ்சாங்க. சீடர்கள் சிதறி ஓடுறாங்க. அனைவரையும் ஒன்று கூட்டி ஒரு அறையிலே தங்க வைத்து அவளை அவரை காப்பது பண்ணது அன்னை அம்மா அம்மன்னு சொல்லணும். நாம் பைபிள் வாசிப்பாங்க தெரியும். அன்னை மரியாளும் சீடர்கள் தான் அங்கே இருந்தாங்க. அங்கே பெந்தகோஸ்து விழா அப்போ அப்போ தன் தன் மகன் இறந்த பிறகும் அன்னை மரியாள் அவனுடைய திட்டத்தை சரியா செஞ்சாங்க. அதற்காக ஆண்டவர் கொடுத்த மாபெரும் கொடை தான் இந்த விண்ணேற்பு.
சகோதரர்களே, நாமும் நம்மில் ஒவ்வொருவரும் ஆண்டவர் வார்த்தை கடைபிடித்தால் நமக்கும் ஆண்டவர் பேற்றினை கொடுப்பார், மறுக்க மாட்டார். சரிங்களா? ஆதியாகமம் வாசிக்கும் பார்ப்போம். ஏனோக்கு ஆண்டரோடு நடந்தான், அவர் ஆண்டவர் எடுத்துக்கிட்டார்னு பைபிளில் வாசிக்கும் நாம. எலியா ஆண்முடலோடு விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டார். மோசே உடலை ஆண்டவரே அடக்கம் செய்தார். இப்ப கடவுளுக்காக உழைத்தவர்களை, கடவுளுடைய திட்டத்தை இம்மி பிசகாமல் பின்பற்றியவர்களை கடவுள் ஒருபோதும் அழிய விட மாட்டார். சகோதரர்களே, நாமும் ஆண்டவரை கரம் பிடித்து நடப்போம். நிச்சயமாக அன்னை மரியாளுக்கு, ஏனோக்குக்கு, எலியாவுக்கு கிடைத்த பேறு நமக்கும் நிச்சயம் கிடைக்கும். ஆண்டவர் நம்மையும் தன்னிடத்தில் எடுத்துக்கொள்வார். இது உறுதி சத்தியம். நான் சந்திப்போம்.